சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் பதினெட்டு. குமாரனும் கூத்தனும். அருமை தளபதி கூத்தர் அவர்களுக்கு அடியாளின் வணக்கம். இதற்கு முன்னம் எழுதி அனுப்பிய மூன்று ஓலைகளும் கிடைக்கப் பெற்றிருப்பீர்கள் என்று பெரிதும் நம்புகிறேன். இந்த ஓலை எல்லாவற்றிலும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இதற்கப்புறம் தாங்கள் சோழிய தலைநகரை அடைந்து விடுவீர்கள். பிறகு ஓலையை கிழித்துவிட வேண்டியதுதானே. அதாவது அடியாளின் வாழ்வாகிய ஓலையும்தான் சேர்த்து இவ்வாறு கூறுகிறேன். இதற்கு மேல் என்னை பற்றி அதிகமாக சொல்ல என்ன இருக்கிறது? எல்லாம் தங்களின் திருவுளப்படி. நிற்க, கண்டகோபாலன் எந்த விதமான இடர்பாடுகளும் இன்றி இங்கு வந்து சேர்ந்து விட்டான். எவ்வளவு கவனமுடன் இருந்தும் எப்படி கோட்டை விட்டீர்கள் என்பதுதான் என்னால் நம்ப முடியாத விஷயமாக இருக்கிறது. ஏன் வியப்பாகவும் இருக்கிறது. இப்போதும் ஒன்றும் குடிமூழ்கி போய்விடவில்லை. இந்த ஓலை தாங்கி வரும் என்னுடைய கையால் புறப்பட்ட இதே நேரத்தில் கண்டகோபாலனுடைய ஓலையை தாங்கிக் கொண்டு களப்பாளன் என்ற அதிகாரி சேந்தமங்கலத்தை நோக்கி பயணமாகி இருக்கிறான். அந்த ஓலையில் இருக்கும் விஷயமாவது, கோப்பெருஞ்சிங்கரை விட்டு தங்களை எதிர்க்க தூண்டி இருக்கிறான் கண்டகோபாலன். ஆனால் கோப்பெருஞ்சிங்கர் தங்களை எதிர்ப்பாரோ என்னவோ நான் அறியேன். என்றாலும் கவனமுடன் இருக்க வேண்டி எச்சரிக்கவே இந்த ஓலையை உடனடியாக அனுப்பி வைத்தேன். மற்ற எல்லா விவரங்களையும் நேரில் பேசிக்கொள்ளலாம். அடடா, ஒன்றை மறந்துவிட்டேனே. ஆமாம், தங்கள் அருமை காதலி பத்மினி எல்லாவித நலன்களையும் பெற்று இனிதாக இங்கு தங்கி இருக்கிறாள். பாவம் அவள். கண்டகோபாலனைத்தான் அவள் எவ்வளவிற்கு காதலிக்கிறாள். சோழ அரசன் முதல் அரசி வரை அவளுக்கு எப்படியெல்லாம் தங்கள் பணிவை தெரிவிக்கிறார்கள். பத்மினி என்பவளை தாங்கள் சிறையெடுத்ததை கேள்விப்பட்டு என்னுடைய வருத்தம் கலந்த வாழ்த்தை தெரிவித்தேன். அவளை பற்றிய முழு விபரத்தை எழுத சொல்லி கேட்டபோதெல்லாம் ஏமாற்றமே கண்டேன். காலம்தான் மனிதர்களை கொண்டு எவ்வளவு விசித்திரமாகவும் வினோதமாகவும் பாவை கூத்து நிகழ்த்துகிறது. இப்போது நானே பத்மினியை பற்றிய முழு விவரத்தை தங்களுக்கு அறிவிக்கும் நிலைக்கு வந்துவிட்ட திருப்பத்தை என்னவென்று சொல்வது? பத்மினி உண்மையில் என்னை விட மகா பேரழகிதான், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் என்னை விட ஏனைய விஷயத்தில் அவள் மிக மிக தாழ்ந்தவள்தான். குறிப்பாக தங்கள் மீது கொண்ட காதல் விஷயத்தில் அவள் கொஞ்சமும் தகுதியற்றவள். இப்போதாவது என்னை நம்புங்கள். தங்கள் அடியாள் நாகினி. படித்து முடித்த பாண்டிய தளபதி குமாரக்கூத்தன் பதை பதைத்து விதிர் விதிர்த்து பாசமெல்லாம் பாகாய் உருகி கண்ணீரை வழிய தொடை துடிக்க ஆசனத்தில் துவண்டு சாய்ந்தான். ஓலையில் குறிப்பிட்டிருந்த சில வரிகளில் அடங்கிய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு ஈட்டியாய் அவனுடைய வெந்து நொந்த இதயத்தை மேலும் தாக்கியது. கவலையெல்லாம் இப்போது நாகினியை பற்றியோ அல்லது அவள் ஓலையில் குறிப்பிட்டிருந்த விஷயத்தை பற்றியோ கூட அவ்வளவாக இல்லை. உண்மையில் தனக்கு வேண்டுமென்றே பத்மினி துரோகம் செய்தாளா?
நாற்பது நாழிகை பொழுது பழகிய நண்பனானாலும் கண்டகோபாலன் எத்துணைக்கு நேர்மை மிகுந்த நண்பனாக காணப்பட்டான். பகைவன்தான், இம்மியும் அதில் ஐயமில்லை. ஆனால் பண்புள்ள வீரனாயிற்றே கண்டகோபாலன். அதிகமாக படித்த மேதை என்பதாக வல்லவோ கேள்வி. அவனா இவ்வாறு துரோக நடத்தையில் ஈடுபட்டிருப்பான்? அவனா பத்மினியை கடத்தி சென்றிருப்பான்? அவனா ஒழுக்கத்திற்கு களங்கத்தை உண்டு பண்ணிவிட்டான்? தன்னுடைய நாட்டில் பெண்களையே கண்களாக போற்றி காப்பவனாமே கண்டகோபாலன். துரோகிகளை தூக்கிலிடவும் தயங்க மாட்டானாமே அவன். ச்சே, அவனாக நிச்சயம் பத்மினியை கடத்தி சென்றிருக்க மாட்டான். அவளாகத்தான் அவனை பின்தொடர்ந்திருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் ஒரு எளிமையான படைத்தளபதி எங்கே? மதிவீர தெலுங்கு சோழ மன்னன் எங்கே? பொங்கி வந்த கண்ணீரை மெல்ல துடைத்து கொண்டான் குமாரகூத்தன். சில தினங்களாகவே அவன் அலைப்பாயும் கடலுக்கு ஒப்பான நிலையிலிருந்து வந்தான். நாகினியின் ஓலை வேறு மேலும் அவனை கிளறிவிட வேண்டுமா? துகின்மனை வாயிலுக்கு வெளியே ஆள் வரும் காலடியோசை கேட்டு தன்னை உடனடியாக தேற்றிக் கொள்ள முனைந்தான் குமாரகூத்தன். வந்தது யாரும் அல்ல, குப்பண்ணன் தான். அவனுக்கு எல்லா விபரங்களும் நன்றாகவே தெரியும். ஆகவே தன்னுடைய தளபதியை நிமிர்ந்து நோக்காமல் வணங்கி சொன்னான். தங்களை மாமன்னர் உடனடியாக காண வேண்டுமாம். கோப்பெருஞ்சிங்கரிடமிருந்து ஓலை வந்திருக்கிறது என்று. பாதுகாவலன் குப்பண்ணன் இவ்வாறு கூறி நிறுத்திய பிறகுதான் கோப்பெருஞ்சிங்கனை பற்றி நாகினி எழுதியிருந்த தகவல் நினைவுக்கு வந்தது. ஆகவே உடனடியாக அவளுடைய ஓலையை எடுத்து இடுப்பில் சொருகிக் கொண்டவனாய் எழுந்து வெளியேறினான். தன் தலைவனுடைய பரிதாபமான இந்த நிலையைக் கண்டு பெருமூச்சு விட்டவனாய் பின் தொடர்ந்தான் குப்பண்ணன். கதிரவன் வானத்தை கால் பாகம் அளந்திருந்த நேரம் அது. வெகு தூரத்துக்கு வெகு தூரமாய் போடப்பட்டிருந்த நூல் வெண் மாடங்களை துகின் மனைகளை இளம் கதிர்கள் ஒளி முத்தமிட்டு கொண்டிருந்தன. எங்கு நோக்கினும் போர் வீரர்கள் ஆயுதம் தாங்கி உலவிக் கொண்டிருந்தனர். ஆயுதங்களுக்கென விரிக்கப்பட்டிருந்த துகின் மனையிலிருந்து சடசடவென்றும் கடகடவென்றும் ஓசை ஒலித்த வண்ணம் இருந்தது. இடையே பத்து பதினைந்து வேட்டை நாய்களும் ஓடியாடி கொண்டிருந்தன. அவை வீரபாண்டியனால் செல்லமாக வளர்க்கப்பட்டவை. துணைப்படை தலைவர்களாக புறப்பட்ட இருவருள் ஒருவன்தான் வீரபாண்டியன். சோழ நாடு, நடுநாடு, தொண்டை நாடு ஆகிய பகுதிகள் இவனுடைய மேற்பார்வையிலிருந்து வந்தன. மகா சமர்த்தனான வீரபாண்டியனுக்கு வேட்டை நாய்கள் வளர்ப்பதில் ஒரு தனியான விருப்பம். மிக பெரும் வேட்டை ரசிகன் அவன். இந்த ரசனையின் காரணமாகத்தானோ என்னவோ அவனுடைய பிரதிநிதித்துவம் பலவீனப்பட்டிருக்கிறது என்று கருதினார் மாமன்னர் சுந்தரபாண்டியர். இன்னும் ஒரு துணைப்படை தலைவன் பெயர் விக்ரம பாண்டியன். புவனேக வீரன் என்ற அரிய விருது பெயரை பெற்றவன். இவ்விருவருக்குமே சடையவர்மன் என்ற தம்முடைய மரபு பட்டத்தை வழங்கியிருந்தார்.
ஆனால் குமாரக்கூத்தனுக்கு மட்டும் ஏன் எந்த விதமான விருதுகளையும் சுந்தரபாண்டியர் வழங்காமல் விட்டிருக்கிறார்? இந்த இருவருக்கும் சில நாடுகளையே வழங்கி சாமந்தக நிலையளித்தது வேண்டுமானால் அரச குருதி கலந்த பாண்டியர்க்கு குடி வழியாக இருக்கலாம். ஆனால் பெரும் படை தளபதியாக விளங்கிய மாவலிராயன் குமாரக்கூத்தனுக்கு சிறப்பாக சொல்லும் அளவிற்கு ஏன் விருதுகள் அளிக்கப்படவில்லை? இவ்வாறு வீரபாண்டியனும் கூட பல முறை எண்ணியதுண்டு, கலந்து ஆலோசித்ததும் உண்டு. இப்படி இருந்தும் குமாரக்கூத்தனுக்கு அளிக்கப்பட்டிருந்த சக்திகள் மட்டும் அளவிடற்கு அரியன என்பதையும் அவர்கள் அறிவார்கள். ஆனால் கண்ட கோபாலனை வீழ்த்திய பிறகு கிருஷ்ணை நதி முதல் காவிரி ஆறு வரை அடங்கிய நிலப்பகுதிக்கு குமாரக்கூத்தனே தலைவன் என்று சுந்தரபாண்டியர் எண்ணி வந்த அந்த உள்ள கிடக்கையை வீரபாண்டியனும் விக்ரம பாண்டியனும் அறிய வேண்டுமே. அழகிய வண்ண கோலம் தாங்கிய துகின் மனையுள் நுழைந்த குமாரக்கூத்தனை அன்புடன் வரவேற்றார் மாமன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டியத்தேவர். எதிரே போடப்பட்டிருந்த இருக்கையை காட்டி அமரச் சொன்னார். குமாரக்கூத்தன் அமைதியாக அமர்ந்தான். அவன் எதையும் முன்கூட்டி சொல்ல விரும்பவில்லை. பத்மினியின் அனுபவத்துக்கு பிறகு தன்னுடைய துடி துடிப்பையும் படபடப்பையும் மூட்டை கட்டி மதுரை மாளிகையிலேயே ஒரு முனையில் போட்டுவிட்டு சில காலமாகி இருந்தது. குமாரக்கூத்தா, கொள்ளிடத்தை அடைந்த போது தில்லை செல்லும் வழியை விட்டு ஏன் முதன் முதலாக தொல்லை தரும் வழியில் இறங்க வேண்டும் என்று நீ உனக்குள் எண்ணியதை நான் அப்போதே அறிந்தேன், உன்னுடைய முகக்குறிப்பின் மூலம். ஆனாலும் நானும் என்னை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அதாவது உன்னை போலவே நாம் படை திரட்டி வரும் செய்தி இந்நேரம் கண்டகோபாலனுக்கு தெரிந்திருக்கும். தனக்கு மிகவும் கடமைப்பட்டவனான கோப்பெருஞ்சிங்கனை அவன் வயப்படுத்தி இழுத்து கொள்ளக்கூடாது என்பதே என்னுடைய குறிக்கோள். அப்படி அவன் எண்ணம் நிறைவேறி இருந்தால் சற்றே பலம் பெற்றிருப்பான். பாண்டிய மாமன்னர் முழுமையாக சொல்லி முடிக்கவில்லை. குமாரக்கூத்தனை கூர்ந்து கவனித்தார். குமாரக்கூத்தனும் அமைதியாகவே கேட்டான், இப்போது மட்டும் என்ன நடந்துவிட்டது பிரபு என்று. பாண்டியர் கலகலவென்று சிரித்தார். என்ன நடந்துவிட்டது? திரைப்பொருளை அனுப்பி வைப்பதாகவும் கோட்டையில் வெண்ணிற கொடி பறப்பதாகவும் ஓலை அனுப்பியிருக்கிறான் கோப்பெருஞ்சிங்கன். அவ்வளவுதானே? குமாரக்கூத்தனுடைய இந்த அமைதி நிறைந்த மெல்லிய மறுமொழியை கேட்டு அலட்சியம் நிறைந்த பாண்டியத்தேவருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் சற்றே திகைக்கவும் செய்தார். அவருடைய அந்த திகைப்பை மேலும் நீடிக்க குமாரக்கூத்தன் விரும்பவில்லை. உடனடியாக விளக்கம் சொன்னான். பிரபு, கண்டகோபாலன் தப்பி சென்றபோது என்னிடம் தாங்கள் ஒரு பெண்ணை பற்றிய தகவலை கேட்டீர்கள். நான் அதற்கு சரியான மறுமொழியையும் அப்போதைக்கு தராமல் விட்டதற்காக பொறுத்தருள வேண்டுகிறேன். என் செய்வேன்? பத்மினியால் குற்றம் சுமந்தது போதும் என்ற பயமே என்னை அவ்வாறு மௌனியாக்கியது. இப்போதுதான் தெரிகிறது கண்ட கோபாலனை தாங்கள் கண்டுபிடித்தது அந்த பெண்ணின் ஓலையை கொண்டு என்பது.
என்னிடம் தாங்கள் மட்டும் அந்த ஓலையை தந்திருந்தால் இந்நேரம் இப்படையெடுப்பிற்கே காரணம் இருந்திருக்காது. அந்த நாகினி என்ற பெண் இப்போதும் எனக்கு ஒரு ஓலை எழுதி அனுப்பியிருக்கிறாள். இதோ அந்த ஓலை. இதன் மூலம் அவள் யார் என்பதை நன்றாகவே தெரிந்து கொள்ள வேண்டுகிறேன். ஓலையை பெற்று படித்து முடித்த சுந்தரபாண்டியர் உணர்ச்சிகளை வெளியே காட்டிக் கொள்ளாதவராக சொன்னார். இப்போதும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே குமாரகூத்தா. யார் அவள்? உன்னுடைய பழம் காதலி என்பது மட்டும் ஓரளவு புரிகிறது. இவளை எங்கு எப்படி சிறையெடுத்தாய்? வஞ்சி நகரில் பாண்டிய செம்மலே. அந்த கதையால் தான் சேரன் வீரரவி உதய மார்த்தாண்டவர்மனை பணிய வைத்தது. இப்போது கோப்பெருஞ்சிங்கனையும் பணிய வைக்க நாளையே போர் முரசம் கொட்ட உத்தரவு வேண்டுகிறேன். இப்போது அதற்கு அவசியம்? கோப்பெருஞ்சிங்கன்தான் பழைய நிலை மறந்து எல்லாவற்றையுமாக சேர்த்து திரை அனுப்பி சந்து செய்து கொள்ளப் போகிறானே. தாங்களா இவ்வாறு கூறுவது பிரபு? சந்தர்ப்பத்துக்கு பணியும் மனிதர்களை நம்பவே கூடாது என்பதை தாங்கள்தான் எனக்கு உபதேசித்திருக்கிறீர்கள். இப்போதைய கோப்பெருஞ்சிங்கன் நாளையும் இவ்வாறு இருப்பான் என்பது என்ன உறுதி? நாகினியின் ஓலை கிடைத்திராவிட்டால் ஒருவேளை நான் தாங்கள் சொல்வதை ஒப்புக்கொண்டிருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு போர் முரசம் கொட்டவே என் தோள்கள் துடிக்கின்றன. மாமன்னர் சடையவர்மர் சுந்தர பாண்டியர் இடி முழக்கம் போல சிரித்தார். அவருடைய அந்த சிரிப்பு வெறியையும் வேகத்தையும் எடுத்து காட்டுகின்றன என்பதை குமாரகூத்தன் அறிவான். பாண்டியர் சிரிப்பை அடக்கிக் கொண்டே சொன்னார், தளபதி, நாகினியின் ஓலையை அசந்தர்ப்ப வசமாகவே நான் அப்போது கைப்பற்ற நேர்ந்தது. அதை ஏன் என்னிடம் முன்கூட்டியே சொல்லியிருக்க கூடாது என்று நீ கேட்டுவிட்டாய். குற்றமில்லை மகனே. மறைமுகமான காரியங்கள் நீ எதை செய்தாலும் அது பாண்டிய நாட்டுக்கு நன்மை தேடுவதற்காகவே இருக்கும் என்பதை பரிபூரணமாக நம்புகிறவன் நான். ஆனாலும் நான் ஏன் இந்த ஓலையை மறைக்க வேண்டும்? நீ ஏதேனும் துடிப்புடன் கண்டகோபாலனை சிறைப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அவனை தப்பியோடு செய்த குற்றம் ஒரு விதத்தில் என்னையும் சாரும். வழியில் அவ்வளவிற்கு நானே கோபாலனுக்கு பாதுகாவல் கொடுத்தேன் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் சஞ்சீவி ராயனை பிடிக்க முயன்றேன். சாமர்த்தியசாலியான அவன் குத்துப்பட்டும் தப்பித்து விட்டானாம். பரவாயில்லை. சஞ்சீவி ராயனை பற்றிய செய்தி இந்த ஓலையில் குறிப்பிடாததிலிருந்து தப்பித்தவன் எங்கேனும் உயிர் நீத்து இருக்க வேண்டும் என்றே நினைக்கிறேன். ஏனென்றால் நாகினியின் தந்தை சோழ நாட்டில் மகா பெரிய மருத்துவர். அவர்தானே அவனுக்கு சிகிச்சை செய்ய வேண்டும். குமாரகூத்தா, ஏன் இப்படி அதிர்ச்சி கண்டு என்னை விரைத்து நோக்குகிறாய்? மலைய சித்தரை பற்றி குறிப்பிட்டதுதானே? நான் அனைத்தையும் அறிவேன், நாகினியையும் அறிவேன். ஆனால் அவள் உன்னுடைய காதலிகளுள் ஒருத்தி என்பது மட்டும் நான் அறியாத ஒன்று. இப்போது புரிகிறதா குமாரகூத்தா, கண்டகோபாலனை நான் ஏன் தப்ப விட்டேன் என்பது? உன் எண்ணப்படி அவனை மதுரையில் சிறைப்பிடித்திருந்தால் நம்மீது உள்ளுக்குள் எத்தனை பெயர்கள் வஞ்சத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய முடியுமா? சோழன் ராஜேந்திரனை முழுக்க முழுக்க அறிய இது ஒரு சந்தர்ப்பம் அல்லவா?
ஆகவே வீரச்செல்வனே, உடனே போர் முரசம் முழங்க உத்தரவிடு. ஆனால் இந்த சேந்தமங்கல போருக்கு நீ தலைமை தாங்க வேண்டிய அவசியமில்லை. வீரபாண்டியனை தலைமை தாங்க உத்தரவிடு. உன்னுடைய வெற்றி முழக்கம் நெல்லூரில் காத்து கொண்டிருக்கிறது. அங்குதான் நான் காணாத குமாரக்கூத்தனை காணப்போகிறேன். பாண்டிய மாமன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டிய தேவர் வீர உணர்ச்சி எழ, வீங்கிய தோள்கள் புடைத்து நிமிர, தாங்கிய சினமெல்லாம் தலை விரித்து கனல் உதிர்க்க, மண்ணும் விண்ணும் அதிர மகா பயங்கரமாக சிரித்தார். அந்த சிரிப்பினூடே மேலும் சொன்னார், என் குமரா, சேந்தமங்கல கொள்ளை பொருளை பொன்னாக்கி செவ்வனவே முடித்து காணும் தில்லை திருப்பணிக்கு மேலும் திருத்தம் காண கூத்தன் கூரைக்கு பொன்வேய போகிறேன் குமரா, கூத்தன் கூரைக்கு பொன்வேய போகிறேன் என்று. மீனவர் செம்மலின் இம்மாதிரியான தூய ஆணவச் செருக்கு நிறைந்த வீராவேசத்தை குமாரக்கூத்தன் என்றுமே கண்டவன் அல்லன். ஆகவே நடுங்கி ஒடுங்கி நயந்து பயந்து குனிந்து குழைந்து விடைபெற்று கொண்டான். சற்றைக்கெல்லாம் போர் முரசம் திசை எட்டும் குரல் கொடுத்து சேந்தமங்கலத்தை திணறடித்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பத்தொன்பது. ஒரு புதிய நுழைவு. அறம் வழுவா போர் முறை ஒன்று, அரச தந்திர முறைப்படி நிகழ்த்தும் போர் முறை மற்றொன்று. இவ்விரண்டில் இரண்டாவதாக கூறப்பட்ட முறையினையே அப்போது கையாண்டார் சடையவர்மர் சுந்தரபாண்டியர். அவருடைய ஆளுகையில் இதுவரை எதுதான் தோல்வி கண்டது, எதுதான் வெற்றி காணாமல் போய்விட்டது? இந்த கையாடல் ஒரு புதிய திருப்பமே எனினும் வெற்றி தேவி பாண்டியருக்கு வீண் சிரமம் இல்லாமல் வாகை அணிவித்தாள். ஆமாம், கடல் போன்ற பாண்டியர் படை எங்கே? கடுகு சிறுத்தாலும் காரம் போகவில்லை என்ற மரபு மொழியை காத்து வரும் பல்லவன் கோப்பெருஞ்சிங்கனுடைய சிறிய படைபலம் எங்கே? இந்த போருக்கு ஒரு சிரமம் தேவைப்படுகிறதா என்ன? சினம் கொண்ட படை நடத்திய பாண்டிய தேவர்க்கு முதல் வெற்றி இப்படியாக அமையட்டும் என்ற நோக்கில்தான் இந்த போர் நிகழ்ந்தது. பாரத போரில் அரவான் முதல் பலியானான். பாரதம் இனிதாக முடிந்தது. இதோ கோப்பெருஞ்சிங்கனுடைய வீர புகழ் முதல் பலியானது. ஆனால் சுந்தர பாண்டியனுடைய போர் பயணம் அது எவ்வாறு முடியுமோ? முதல் வெற்றி சங்கம் பம் பம் என்று முழங்கிய வண்ணம் இருந்தது. ஜெய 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 என ஒலி பரப்பிய ஜெயபேரிகை அந்த பிராந்தியத்தையே உணர்ச்சி கொந்தளிப்பில் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருந்தது. சேந்த மங்கலத்து வாழ் மக்களின் உணர்ச்சி தோல்வியின் துயர் கீதம் இசைத்தது. பாண்டிய படை வீரர்களுடைய உணர்ச்சியை பற்றித்தான் சொல்ல தேவையில்லையே, அது ஜெயபேரிகையில் அடங்கி கிடந்தது. பணிலத்தில் ஒலியாகரமிட்டு கொண்டிருந்தது. சற்று முன்னர்தான் பாண்டிய மாமன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டிய தேவர் களங்களை பார்வையிட்டு திரும்பியிருந்தார். துகின்மனையுள் அவர் வெற்றி பெருமிதத்துடன் தான் வீற்றிருப்பார் என்று அனைவரும் எண்ணினர். ஆமாம், அனைவரும் வெளியில் தவம் இருந்தனர். ஒருவரையும் அப்போதைக்கு உள்ளே அனுமதித்தாரில்லை சுந்தரபாண்டியர். அவருடைய மனநிலை அப்படியாக இருந்தது.
இதனை வெற்றி பூரிப்பாக பலர் எண்ணிக்கொண்டு ஏமாந்தனர். ஆனால் உண்மையில் துயரத்தை அடக்கவே பாண்டியர் அவ்வாறு தனித்து துகின் மனையுள் அமர்ந்தும் உலவியும் காணப்பட்டார். அந்த துக்க உணர்வின் அலைகளை எவரும் கண்டுவிடக்கூடாதே என்று பலவாறு தம்மை மறைத்து தேற்றிக்கொள்ள உள்ளே ஒருவரையும் அனுமதிக்க மறுத்துவிட்டார். அப்படியானால் என்ன வந்துவிட்டது அவருக்கு? ஒன்றும் வரவில்லை. ஒன்றுமறியா கோப்பெருஞ்சிங்கனை இப்படி அநியாயமாக வீழ்த்த நேரிட்டதே என்ற உள்மன கலக்கம்தான் அப்போதைக்கு அவரிடம் தலை தூக்கி காணப்பட்டது. அது பண்பால் வந்த வினை என்றும் சொல்லலாம். ஆமாம், பண்பும் சில சமயங்களில் வினையாகி விடுவதுண்டல்லவா? கோப்பெருஞ்சிங்கன்தான் எப்பேற்பட்ட மாவீரன்! மாவீரன் மட்டும்தானா? தூய தமிழ் உள்ளம் கொண்டவனாயிற்றே. வீரத்தையும் தமிழையும் அவன் எப்படியெல்லாம் வேண்டி நின்றான், நின்று போற்றினான், போற்றி புகழ்ந்தான், புகழ்ந்து பூரித்தான். அப்பேற்பட்ட மகா மனிதனை அனாயாசமாக ஓட ஓட விரட்டி, ஏன் நாயை போல விரட்டியடித்த பண்பு ஒரு பண்பாகுமா? இதுதான் வீரமா? இதுதான் தமிழ் மரபா? இதுதான் நாகரிகமா? ச்ச! அரச தந்திரம் ஒரு புதிய நுழைவு. இப்படியாக மனதில் அலுத்து கொண்டார் பாண்டிமாதேவர். என்ன செய்வார் அவர்? நிலைமை அவரை இப்படியான முறையை கையாள செய்தது. இப்படி அவர் கையாண்டு செயலை செய்திராவிட்டால் பின்னால் நடக்கப் போகும் செயல்கள் அனைத்தும் பலவீனப்பட்டு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லாமல் போய்விடுமே. அரச தந்திரத்தை முன்வைத்து கோப்பெருஞ்சிங்கரை விரட்டுவதன் மூலம், அவரை வீழ்த்தி வெற்றி காணுவதன் மூலம் நெல்லூர் வரை ஒருவிதமான நடுக்க எதிரொலியை உண்டு பண்ண முடியும். கண்ட கோபாலனுடைய நாடியில் சற்றே சுருதி இரக்கம் காணுமல்லவா? கோப்பெருஞ்சிங்கர் பிடிபட்டார் என்ற செய்தியை தாங்கிக் கொண்டு அங்கு வந்து சேர்ந்தான் ஒரு சிறு படை தளபதி. அரச துகின் மனையின் வாயிலில் புரவியின் பிடரியை விரல்களால் அலசியவனாய் நின்று கொண்டிருந்த தலைமை தளபதி குமாரகூத்தன் செய்தி அறிந்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் செய்தியை மாமன்னருக்கு அறிவிக்க வேண்டுமே. அவர்தான் யாரையுமே உள்ளே அனுமதிக்க மறுக்கிறாரே. இந்நேரத்திலா மன்னர் இப்படி அடம் பிடிக்கும் ஒரு சோதனை சிந்தனையில் ஆழ்ந்திருக்க வேண்டும்? தவியாய் தவித்த குமாரகூத்தனுடைய நிலையை தீர்க்க தரிசனத்தை கண்டு கொண்டவர் போல பாண்டியர் அழைப்பு மணியை ஓங்கி அடித்து ஓசையை எழுப்பினார். வாயில் காப்போன் விரைந்து உள்ளே சென்றான். பிறகு வணங்கி நின்றான். வெளியே ஏதேனும் செய்திகள் காத்து கொண்டிருக்கின்றனவா? மாமன்னர் இவ்வாறு மெல்ல கேட்டார். ஆம் பிரபு, நம் சேனை நாயகர் காத்து கொண்டிருக்கிறார். உள்ளே உடனே வரச்சொல். வீர பணியாளன் மீண்டும் வணங்கி விடைபெற்றான். அவன் விடைபெற்று சென்ற சில வினாடிகளுக்குள் தலைமை தளபதி குமாரகூத்தன் வீரார்ந்த கோலமுடன் உள்ளே நுழைந்து மாமன்னருக்கு வணக்கம் தெரிவித்தான். வா குமரா, வெகு நேரம் காத்து கொண்டிருக்கிறாயா? சற்று முன்னம்தான் வந்தேன் பிரபு. அருகே இருந்த இருக்கையில் அமரும்படி சைகை காட்டினார் பாண்டியர். ஆனால் அவர் மட்டும் இருக்கையிலிருந்து எழுந்து உலாவத் தொடங்கினார். குமாரகூத்தன் இருக்கையில் அமர்ந்து பாண்டிய மாமன்னரை கூர்ந்து கவனித்தான். பாண்டியருடைய முகத்தில் எத்தனையோ விதமான உணர்வு ரேகைகள் அலை அலையாய் படர்ந்த வண்ணம் இருந்தன.
அவற்றிற்கான பொருளை அப்போதைக்கு அறிய முடியாமல் போய்விட்டது குமாரக்கூத்தனால். அவன் மெல்ல பேச்சை தொடங்கினான். மன்னர் பிரானே, கோப்பெருஞ்சிங்கர் பிடிபட்டு விட்டதாக சற்று முன்னம்தான் செய்தி கிடைத்தது. சுந்தரபாண்டியர் ஏனோ தம்மை மறந்தவராக கடகடவென்று சிரித்தார். அந்த சிரிப்பு ஒரு பைத்திய நிலையை நினைவுபடுத்துவது போலவே இருந்தது. ஏன் இப்படி சிரிக்க வேண்டும் மன்னர்? சமாதானம் வேண்டி நின்ற ஒரு அப்பாவியை பிடித்துவிட்ட பெருமித சிரிப்பா? இல்லை அதனை நையாண்டி செய்வது போன்று சிரித்த இழிநிலை சிரிப்பா? சுந்தரபாண்டியருக்குத்தான் வெளிச்சம். சேந்தமங்கலத்து சிங்கம் பிடிபட்டு விட்டதா? குமாரக்கூத்தன் ஒன்றும் மறுமொழி கூறாதவனாய் அண்ணாந்து கவனித்தான். மீண்டும் பாண்டியர் கேட்டார், குமாரக்கூத்தா, மேற்கொண்டு என்ன செய்வதாக உத்தேசம்? எது பற்றியதில் பிரபு? கோப்பெருஞ்சிங்கன் பற்றிய விஷயத்தில். குமாரக்கூத்தனுக்கு என்ன மறுமொழி கூறுவதென்றே தெரியவில்லை. பாரத்தை மன்னர் மீதே இறக்க தீர்மானித்தவனாய் மறுமொழி சொன்னான். தங்களுடைய முடிவை எதிர்பார்த்தே காத்திருக்கிறேன் பிரபு. அப்படியா? சுந்தரபாண்டியர் அதற்கு மேல் ஒன்றையும் பேசிக்கொள்ளவில்லை. சிறிது நேரம் வரை முன்னும் பின்னுமாக உலவினார். அவருடைய சிந்தனையில் பலத்த போராட்டம். முடிவாக சொன்னார், குமாரக்கூத்தா, கோப்பெருஞ்சிங்கரை விடுதலை செய்யும்படி செய். அத்துடன் சகல மரியாதைகளுடன் அரண்மனையில் கொண்டு போய் சேர்க்க நீயே முன்னிருந்து ஏற்பாடுகளை செய். மாலை நானே வந்து கோப்பெருஞ்சிங்கரை தரிசிப்பதாக சொல். குமாரக்கூத்தன் ஒரு கணம் என்ன, பல கணங்கள் வரை அதிர்ச்சி கண்ட நிலையில் தாக்குண்டு விரைத்து நோக்கினான். பிடிப்பட்ட கோப்பெருஞ்சிங்கரை இங்கு அழைத்து வரும்படி மாமன்னர் ஆணையிடுவார் என்றுதான் அவன் எதிர்பார்த்தான். அதுதான் அரச நியாயம், போர் நியாயமும் கூட. இப்படி இருக்க பாண்டியத்தேவர் ஏன் இவ்வாறு தலைகீழ் பாடமாக உத்தரவிட வேண்டும்? மாமன்னர் சுந்தரபாண்டிய தேவருடைய ஆணையை தாங்கிய வண்ணம் வணங்கி விடைபெற்றான் குமாரக்கூத்தன். அவனுடைய நெஞ்சம் மட்டும் புரியாத நிலையில் அலைமோதியது. அது இன்னும் பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் அலைமோத இருப்பதை அவன் அறிய மாட்டான். அறிந்திருந்தால் அவன் பத்மினியை முதலில் பூரணமாக புரிந்து கொண்டிருப்பான் அல்லவா? மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.